அன்பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன்.
அன்பானவர்களே, அன்பார்ந்த காலை வணக்கம். இன்று நாள் 4/11/2025 செவ்வாய்க்கிழமை. அனந்தபூர் மார்க்கெட் 15 கிலோ எடை கொண்ட தக்காளி கிரேட்டின் விலை பொடி அண்ட் குவாலிட்டி 150 ரூபாய் வரையிலும், இரண்டாவது தரமான தக்காளி 150க்கு மேல் 250 ரூபாய் வரையிலும், முதல் தரமான தக்காளி 250க்கு மேல் 330 ரூபாய் வரையிலும், டாப் அண்ட் டாப் அதிகபட்ச விலையாக ரூபாய் 370 வரையிலும் விற்றுள்ளது. கலிகிரி மார்க்கெட் 15 கிலோ எடை கொண்ட தக்காளி கிரேட்டின் விலை பொடி அண்ட் குவாலிட்டி 150 ரூபாய் வரையிலும், 150க்கு மேல் 200 ரூபாய் வரை இரண்டாவது ரக தக்காளியும், முதல் தரமான தக்காளி 180, 200, 220, 230 வரையிலும் அதிகபட்ச விலையாக 250, 260 விற்றுள்ளது. மதனப்பள்ளி மார்க்கெட்டை எடுத்துக்கொண்டால் 28 கிலோ எடை கொண்ட பெரிய கிரேட்டின் விலை பொடி அன்குவாலிட்டி தக்காளி 250, 300 ரூபாய் வரையிலும், 300க்கு மேல் 400 ரூபாய் வரை இரண்டாவது தரமான தக்காளியும், 400 ரூபாய்க்கு மேல் 500 ரூபாய் வரை முதல் தரமான தக்காளியும் டாப் அண்ட் டாப் அதிகபட்ச விலையாக ரூபாய் 550 வரையும் விற்றுள்ளது. சிந்தாமணி மார்க்கெட் 15 கிலோ எடை கொண்ட தக்காளி கிரேட்டின் விலை பொடி அண்ட் குவாலிட்டி 150 ரூபாய் வரையும், இரண்டாவது ரக தக்காளி 150க்கு மேல் 250 ரூபாய் வரையும், முதல் தரமான தக்காளி 270, 80, 320 வரையும் டாப் அண்ட் டாப் அதிகபட்ச விலையாக 350 ரூபாய் வரை விற்றுள்ளது. கலக்கடா மார்க்கெட்டை எடுத்துக்கொண்டால் பொடி அன்குவாலிட்டி 15 கிலோ எடை கொண்ட தக்காளி விலை 150 ரூபாய் வரையும், 150க்கு மேல் 250 ரூபாய் 60 ரூபாய் வரை இரண்டாவது தர தக்காளியும், 260, 70க்கு மேல் 320, 30 வரை முதல் தரமான தக்காளியும் டாப் அண்ட் டாப் அதிகபட்ச விலையாக ரூபாய் 350 வரையும் விற்றுள்ளது. கோலார் தக்காளி மார்க்கெட்டை எடுத்துக்கொண்டால் அதிகபட்ச விலை ரூபாய் 400ம், முதல் தரமான தக்காளி ரூபாய் 270, 80க்கு மேல் 350ம், இரண்டாவது ரக தக்காளி ரூபாய் 200க்கு மேல் 270, 80 வரையும், பொடி அன்குவாலிட்டி தக்காளி 100, 150, 200 ரூபாய் வரையும் விற்றுள்ளது. 15 கிலோ எடை கொண்ட தக்காளி கிரேட்டின் விலை.
ஒட்டுப்பள்ளி மார்க்கெட்டை எடுத்துக்கொண்டால் பொடி அன்குவாலிட்டி தக்காளி ரூபாய் 150 200 வரையும், 200க்கு மேல் 250 260 270 வரை இரண்டாவது ரக தக்காளியும், 270க்கு மேல் 350 வரை முதல் தரமான தக்காளியும் best quality top and top அதிகபட்ச விலையாக ரூபாய் 400 வரையும் விற்றுள்ளது. உடனுக்குடன் நான் பகிரும் வீடியோ உங்களை வந்தடைய பெல் பட்டனை ஆன் செய்யவும்.
அனைத்து மார்க்கெட்டுகளையும் ஆராய்ந்து பார்க்கின்ற போது தமிழகத்திற்கான கலர் தக்காளி பெஸ்ட் குவாலிட்டி என்பது 260 70 80 ரூபா
முதல் 300 ரூபா வரை
15 கிலோ எடை கொண்ட சின்ன பாஸ் வாங்க வேண்டி இருக்கும் என்பதை வியாபார பெருமக்கள் அறியும்படி அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.